ஹாய், ankilam padikka ஆசைப்படுற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் உங்களோட ஜோஜோ. உங்களுக்கு ஒரு சில ஆங்கில பாடநெறிகளை நான் ஏற்கனவே வீடியோ வழியாக செய்திருக்கிறேன். இது அதனுடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு வேர்டு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஹியர் நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆர் என்கின்ற எழுத்தை வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் கஷ்டப்படுத்தி உச்சரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஹியர் என்றது இங்கே அப்படின்னு அர்த்தம். இப்போ கம் here அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே வா. கம் here, come here அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்பீடாக சொல்லிக்கல, விளங்கலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஹியர் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தேர். அதாவது தேர் என்றதையும் வந்து தே ஆ அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம் தமிழ்ல. இதில் இருக்கிற ஆர்இயை வந்து உச்சரிக்கவே மாட்டாங்க, ரொம்ப கொடுமையாக இருக்கும். தே தே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தே ஆ தே ஆ அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே. இப்போ here and there அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Here and there, here and there. அந்த ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி உச்சரிப்பாங்க. அதனால ஆங்கிலத்தில் உச்சரிப்பு எனக்கு வர இல்லையே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படாதீங்க. நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு விஷயம்னு சொல்லித்தரேன். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிற உச்சரிப்பு உங்களுக்கு சரி வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், நான் தர லிங்கில் போயிட்டு நீங்கள் அதை டைப் பண்ணி போட்டு அதை லிசன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், Google translator is the best translator. அதிகமாக பிழைகள் குறைந்த அளவு என்று சொல்லலாம். பிழையே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் முடிஞ்ச அளவு அதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் இன்னும் போக போக இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அதில் போயிட்டு நீங்கள் தேவையானதை வந்து அடித்து பார்க்கலாம். அப்போ இதில் உதாரணத்துக்கு இப்போ நான் I am sick என்று சொல்லி ஒரு விஷயம் இதில் நான் அடிச்சிருக்கிறேன். அதாவது எனக்கு உடம்பு சரியில்லை என்றதை நான் இதில் எழுதிக்கிறேன். உங்களுக்கு டவுட் ஆக்கிட்டு சரியா அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் பாருங்கள், கூகுள் டிரான்ஸ்லேட் அப்படின்னு சொல்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போய் பார்க்கலாம். உங்களுக்கு இன்டர்நெட் ப்ரௌசிங்கில் வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, தமிழில் தமிழ் வருகிறதில்லை. நீங்கள் இன்டர்நெட்டை பாவிக்கிறது ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லிச்சுன்னா சாரி, இந்த வேறு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் வந்து க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் அப்படின்றது போகிறோம். உங்களுக்கு டவுட்டுன்னு சொல்லி சொன்னால் இதில் கூகுள் டிரான்ஸ்லேட் அப்படின்னு அடிச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வாரது அவங்களோட லிங்காக தான் இருக்கும். இப்போ அதில் போயிட்டு நீங்கள் இதில் வந்து ஓகே ஐ ஆம் சிக் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ஒரு ஸ்பீக்கர் மாதிரி லிசன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், அதுவே உங்களுக்கு சொல்லித்தரும்.
I am sick.
I am sick.
I am sick.
அப்போ நான் சொன்ன தேர் என்றதை அவ எப்படி உச்சரிக்கிறா அப்படின்னு பார்க்கலாம். அந்த தேர்ண்டா அங்கு. இதில் இங்கிலீஷில் நிற்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இதில் இங்கிலீஷ்.
There.
பாருங்க, அதாவது வந்து அவங்க அந்த எர்ற ஈய உச்சரிக்கிறதே இல்லை, ரொம்ப குறைவு. அதனால தான் எங்களுக்கும் வேறு லண்டன் அமெரிக்கன் காரனுக்கும் இருக்கிற வித்தியாசம். நான் இதை they are some people, there are four people in my family அப்படின்னு சொல்லி ஒன்று வருது. ஓகே, எங்கள் குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை நான் பாருங்க போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
There are four people in my family.
பார்த்தீங்களா, there are four people in my family அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த தே ஆர்ன்றதை அவ எப்படி உச்சரிக்கிறான்றதை பாருங்க.
There are four people in my family.
Okay
There are four people in my family. There are four people in my family.
Okay, நான் இப்போ here and there அப்படின்றத போட போகிறேன். Here and sorry, இப்போ இதுக்கு அங்கும் இங்கும் இங்கேயும் அங்கேயும் ஆடிக்கொண்டு திரியறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழாக்கள். அதான் இது
Here and there.
here and there, here and there, here and there. அதாவது வந்து அந்த எர்ரை வந்து அவங்க உச்சரிக்கிறது.